இந்த உங்க ஓடி இல்ல போராட்டத்துல எல்பிஎஃப் நம்பர் ஓடிகளாம் போராட்டத்து வண்டி ஓட்டுறாங்களா ஸ்பெஷலுக்கு? என்னைக்கா வண்டி ஏற சொல்லுங்க பார்க்கலாம். ஓடியில இருக்கிற நண்பர்கள், ஆளுங்கட்சி நண்பர்கள் என்னைக்காவது வண்டி ஏறி ஸ்பெஷல் ஏறுறாங்களா பாருங்க. மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சர் கேட்கிறோம், தீபாவளியில நீங்க எந்த ஸ்டியரிங்க பிடிச்சி வண்டி ஓட்டுனீங்க? பொங்கல்ல எந்த ஸ்டியரிங்க பிடிச்சி வண்டி ஓட்டுனீங்க? வண்டி ஓட்டுறதுன்னா போராட்டத்தில் இருக்கிறான். இந்த உங்க ஓடி இல்ல போராட்டத்துல எல்பிஎஃப் நம்பர் ஓடிகளாம் போராட்டத்து வண்டி ஓட்டுறாங்களா ஸ்பெஷலுக்கு? என்னைக்கா வண்டி ஏற சொல்லுங்க பார்க்கலாம். ஓடியில இருக்கிற நண்பர்கள், ஆளுங்கட்சி நண்பர்கள் என்னைக்காவது வண்டி ஏறி ஸ்பெஷல் ஏறுறாங்களா பாருங்க. அவர் சொல்றாரு, தீபாவளி வரப்போகுது, பொங்கல் வரப்போகுது. நான் கேட்கிறேன் நம்முடைய மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சரை, நீங்க பேட்டி கொடுக்கறத மக்கள் பார்க்கறாங்க, நிருபர்கள் பார்க்கறாங்க. தீபாவளி எப்போ வருதுன்னு தெரியாத மக்களுக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்குது? கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் கிட்டத்தட்ட இருக்குது. அப்போ தீபாவளிக்கு ஐம்பது நாள் மேல இருக்கும்போது தீபாவளி வருதுன்னு சொல்றாருன்னா, நாங்க இந்த கூட்டத்தின் வாயிலா மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சரை கேட்கிறோம், இந்த போராட்டத்தை தீபாவளி வரைக்கும் கொண்டு செல்ல திட்டம் இருக்கிறதா சொல்லுங்க. இந்த போராட்டம் தீபாவளி வரைக்கும் கொண்டு செல்லணும், உங்களுக்கு திட்டம் இருந்தால் நாங்க ரெடி, நீங்க ரெடியான்னு பாருங்க. நாங்க ரெடி, நீங்க ரெடியான்னு பாருங்க. இப்படி பத்திரிகையில தீபாவளி வருது, பொங்கல் வருதுன்னு இது எப்படின்னா, மக்கள் மத்தியில நம்முடைய நியாயத்தான் நியாயமான கோரிக்கையை இருட்டடிப்பு செய்வது. இவர்கள் போராட்டம் நடத்துறதே வந்து சிஐடி காரங்க போராட்டம் பண்றது மக்களுக்கு இடையூறுதான். ஏன்னா நீங்க தோழர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாம் இரண்டு நாள் வேலை நிறுத்தம் நடத்தும் போது போக்குவரத்து அமைச்சர் கொடுத்த பேட்டி அதுதான். இவங்க வேலையே வேற வேலை இல்லை, மக்களை டிஸ்டர்ப் பண்றதுதான் இவங்க வேலை. நாங்கள் மாண்பு நம்முடைய தமிழக மக்களுக்கு சொல்றோம், இந்த அரசாங்கம் நியாயமான போராட்டத்தை உடனடியாக முடிப்பதற்கு தான் நாங்கள் போராட்டத்தை ஆரம்பத்தில் நடத்திருக்கிறோம். தீபாவளி நடத்தினோம் நாங்க. தீபாவளி ரெண்டு நாள் முன்னால நாங்க உட்காரல. உடனடியாக இந்த அரசாங்கம் தீபாவளிக்கு முன்பு இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்றதுக்காக நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம். கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது நாள் இந்த போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். ஆனால் மக்கள் மத்தியில இவர்கள் தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் மக்களுக்கு இடையூறா இருப்பாங்க, ஒரு அவ நம்பிக்கையை மக்கள் மத்தியில் உருவாக்குவதை நாங்கள் சிஐடியு வன்மையாக கண்டிக்கிறோம்.
நீங்க செய்ய வேண்டியது என்னவோ அதை செய்யவில்லை. நாங்க போராட்டம் பண்றோம். எங்க போராட்டத்துல ஏன் நியாயம் இல்லை சொல்லுங்க. நீங்க ரெண்டு ஒப்பந்தம் போட்டேன்னு சொல்றீங்களே, பெருமையாக மார்த்தட்டிக்கூடிய மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சர் எப்படி ஒப்பந்தம் போட்டீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒப்பந்தம்.